பிரபஞ்சத்தை அழிவிலிருந்து காப்பாற்ற சிவபெருமான் கருணையுடன் ஒவ்வொரு துளி விஷயத்தையும் அருந்தி நம்மளது உலகத்தையும் நம்மளையும் காப்பாற்றின அந்த நாளை தான் நம்ம பிரதோஷ நாளாக கொண்டாடுறோம். கழுத்துல விஷம் சிக்கி இருந்தாலும் அவரது தோல் நீல நிறமாக மாறினாலும் அப்பன் எம்பெருமான் நம் உலகை காப்பதற்காக எடுத்த அந்த நாளே பிரதோஷ நாளாகும். ஒரே நேரத்துல எல்லா கடவுளையும் தரிசிக்க வேணும்னா நம்ம பிரதோஷ தினத்தன்று பிரதோஷ வேளையில சிவன் கோயிலுக்கு போனாலே போதுங்க. சிவபெருமானை வழிபட அனைத்து தேவர்கள், கோடான கோடி சித்தர்கள்ல இருந்து அனைத்து தெய்வங்களும் பிரதோஷ வேளையில வந்து தரிசிக்க சிவபெருமானை பார்க்க வருவாங்க. அந்த வேளையில நம்ம சிவபெருமானை தரிசிக்க வருவதால் பிரதோஷ வழிபாடு மட்டும் இல்லாம அனைத்து தெய்வங்களுடைய அனைத்து அருளும் நமக்கு கிடைக்கும். சூரிய அஸ்தமனம் ஆகக்கூடியதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சூரியனின் சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய அந்த வேளையில சூரிய பகவானுடைய சக்தி மட்டும் இல்லாம மகாலட்சுமியும் அருளும் நிச்சயம் கிடைக்கும்.